ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அற்புதமான ஒரு புதிய வருடத்தை கடக்க பண்ணின தேவாதி தேவனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். தேவன் வாக்குத்தத்தங்களை உடைய தேவன். ஒவ்வொரு வருடமும் நமக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வசனத்தின் மூலமாய் பன்னிரெண்டு மாதங்கள் நம்மை நடத்துகிறார். முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் அவர் விலகாதவராகவும் அவருடைய மகிமை நம்மை விட்டு பிரியாததுமாய் இருக்கிறது. இந்த வருஷத்தில் நாற்பது நாட்கள் ஜெபித்து கொண்டிருந்த போது, எங்கள் சபையில் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்த போது கர்த்தர் என் கூட பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தை ஆகாய் தீர்க்க தரிசன புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும்
செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு
என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று
உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
சொல் என்றார்.
ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. செருபாபேல், நீங்க இங்க பார்க்கும்போது இந்த ஆகாய் தீர்க்க தரிசன வார்த்தையை சொல் என்றார். செருபாபேலை ஆண்டவர் இங்கே பலப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. ஏன் ஆண்டவர் இந்த ஆகாய் தீர்க்கதரிசிக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார்னா, எழுபது ஆண்டு சிறையிருப்புக்கு பிறகு ஜனங்கள் மூன்று பிரிவுகளாக வந்து தேவனுடைய ஆலயத்தை சீர் செய்கிறார்கள். அதிலே முதல் காரியமாக செருபாபேல் ஆலயத்தை அஸ்திபாரம் போடப்பட்ட போது அமர்க்களமாயிருந்தது, ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. ஆண்டுடைய ஆலயம் கட்ட போறோம், ஏன்னா எழுபது வருஷம் சிறையிருப்பு, எழுபது வருஷங்கள் ஆண்டவரை மறந்து அவர்கள் அடிமையாய் கொண்டு போகப்பட்டு அவர்கள் தேசத்திலே அவர்கள் அடிமையாக வைக்கப்பட்டிருந்தார்கள். தேவனை மறந்து போனார்கள், தேவனை விட்டு தூரமாய் போனார்கள். அது நிமித்தமாய் எழுபது ஆண்டுகள், அல்லேலூயா ஸ்தோத்திரம், அவர்கள் சிறையிருப்பிலே இருந்தார்கள். ஆண்டவர் அல்லேலூயா அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை மறுபடியுமாக தன்னுடைய ஆலயத்தை கட்டும்படியாக ஒரு பிரிவாக செருபாபேல் தலைமையின் கீழ் வருகிறார்கள். இன்னொரு பிரிவு, மூன்று பிரிவு பிரிவு கீழாக வருகிறார்கள். ஒரு பிரிவு அல்லது எஸ்ரா தலைமையிலும் இன்னொரு பிரிவு நெகேமியா தலைமையிலும் வந்து அலங்கத்தை கட்டுகிறார்கள். ஆனால் செருபாபேல் ஆலயத்தை கட்டுவதற்காக ஒரு குழுவை கொண்டு வந்தபோது அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஜனங்கள் அவங்க கூட இருந்த விசுவாசிகள் ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு ஆலயத்தை கட்டுவதற்காக அவர்கள் அல்லேலூயா ஸ்தோத்திரம் அஸ்திபாரம் போடுகிறார்கள். அமர்க்களமாயிருக்கிறது. ஆனால் ஆலயத்தினுடைய வேலைகள் அல்லேலூயா பதினைந்து வருடங்கள் தடைபட்டு நிற்கிறது. பதினைந்து வருடம், பதினைந்து வருடம், பதினைந்து வருடம் ஆலயத்தினுடைய வேலைகள் தடைபட்டு நிற்கும் போது அல்லேலூயா ஸ்தோத்திரம் செருபாபேல் கூட தளர்ந்து போயிட்டார். அவங்க கூட இருந்த ஜனங்கள் தளர்ந்து போயிட்டார்கள். ஆண்டவருக்காக தானே வந்தேன், கர்த்தருக்காக தானே வந்தேன், இது மோசமான பகுதி, இது மோசமான இடம், இந்த இடத்துலாம் ஊழியம் வளராது அப்படின்னு சொன்னவங்க மத்தியில தேவன் என்னை கொண்டு வந்தாரே, இத்தனை ஆண்டுகள் ஆயிட்டே, என் வாழ்க்கையில இன்னும் ஒரு மாற்றம் கூட காண முடியலையே, நான் நினைக்கிறது ஒண்ணு, அது நடக்கிறது ஒண்ணு, இந்த வருஷமாவது நடக்குமா என்று ஏங்கி நிற்கிற ஊழியக்காரரே, ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை பலப்படுத்துகிற தேவன், நான் உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன். பதினைந்து வருடங்கள் அவங்க வாழ்க்கையில சோர்வு. பதினைந்து வருஷங்கள் அந்த ஆரம்பத்தில் போடப்பட்ட அந்த அஸ்திவாரம் போடப்பட்ட இருந்த உற்சாகம் இல்லை. அல்லேலூயா ஸ்தோத்திரம். பதினைந்து வருடங்கள் தாமதங்கள். பதினைந்து வருடம் சிறையிருப்புக்கு பிறகு அல்லேலூயா ஸ்தோத்திரம், ஒரு அல்லேலூயா ஸ்தோத்திரம், இதை கட்டி முடிப்போமா முடிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி ஜனங்கள் எல்லாம் குழம்பி கொண்டிருக்கும் போதுதான் ஆகாய்க்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனத்தை சொல்லி அனுப்புறாரு. ஆகாய் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது அல்லேலூயா ஸ்தோத்திர வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனோடும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனோடும் ஜனத்தில் மீதியானவர்களோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களில்
செருபாபேல் என்னும் தலைவனோடும் ம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களின்
உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்?
யார்?
இப்பொழுது இது உங்களுக்கு எப்படி காண்கிறது?
இது எப்படி காண்கிறது?
அதற்கு இது உங்கள் பார்வையில் ஒன்றுமில்லாதது போல் காண்கிறது அல்லவா?
காண்கிறது அல்லவா? ஃபர்ஸ்ட் ஆண்டவர் செருபாபேலுடைய நெருக்கத்தை காண்கிற தேவனாயிருக்கிறார். ஆலயத்தை அஸ்திபாரம் போட்டார்கள், வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பதினைந்து வருடங்கள் வேலைகள் நடத்த முடியாதபடி நெருக்கத்தில் இருக்கும்போது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலை ஆண்டவர் பலப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. அன்பான தேவனுடைய ஊழியரே, விசுவாசிகளே, சில உங்க வீட்டை நீங்க தொடங்கி இருக்கலாம், அது பாதியிலே நிற்கிறதா இருக்கலாம்.
நான் கடன் வாங்குவதில்லை, நான் கர்த்தரை சார்ந்து நிற்கிறேன். என் வாழ்க்கையில என் தேவன் நிச்சயமாய் செய்து முடிப்பார். இந்த பட்டணத்தில், இந்த கிராமத்துல என் தலையை உயர்த்துவார். எந்த ஒரு அண்ணன் தம்பி சப்போர்ட் இல்லைன்னு சொல்லி நீ கர்த்தரை சார்ந்திருந்தா அந்த மிகுவேல் இஸ்ரவேல் நம்பிக்கையானவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களை பலப்படுத்துகிற தேவன் அவர். ஷாக்கா பா ரா பா லா பா. தீர்க்கதரிசியை சொல்லி போ, என்னுடைய ஊழியக்காரங்கிட்ட போய் சொல்லு, செருபாபேலுக்கிட்ட சொல்லு. அல்லேலூயா ஸ்தோத்திரம். செருபாபேலை நான் பலப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா பதினைந்து வருஷங்கள் சோர்வுகள், பதினைந்து வருடங்கள் தாமதங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஏன்னா இவங்க சிறையிருப்புலேருந்து வந்த ஜனங்கள், பெரிய வீடு மாடி கட்டி கொண்டிருந்த ஜனங்கள் அல்ல. அவர்கள் சிறையிலிருந்து வந்து அல்லேலூயா ஸ்தோத்திரம், அவங்களுக்கே வீடு இல்லை, அவங்களுக்கே திராட்சை தோட்டம் இல்லை, அவங்களுக்கே ஒரு பெரிய அல்லேலூயா ஸ்தோத்திரம் வசதி வாய்ப்புகள் இல்லை. ஒன்றும் இல்லாத மண்மேடுகளாய் கடந்த இந்த அற்பமான விசுவாசிகளை கொண்டு கர்த்தர் பயங்கரமான ஒரு ஆலயத்தை கட்டி முடித்தவர். இன்றைக்கு உங்களையும் எந்த ஊரில் எந்த பட்டணத்தில் அற்பமாய் நினைக்கிறார்களோ அதே இடத்திலே உன் தலையை உயர்த்த உண்மை உள்ள தேவன் அவர். செருபாபேலை பலப்படுத்தினவர் உங்களையும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்க குடும்பத்தை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை செருபாபேல் கிட்ட சொன்னது, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், உன் தூக்கு நூலை, அதாவது நீ செய்கிற வேலையை ஜனங்கள் அற்பமாய் பார்த்தார்களோ, ஆனா நான் அற்பமாய் பார்க்கிற தேவன் அல்ல, நான் அற்பமாய் பார்க்கிறவர் அல்ல. நீ எடுக்கிற பிரயாசங்கள், ஆண்டவருக்காக எடுக்கிற பிரயாசங்கள், கர்த்தருக்காக எடுக்கிற பிரயாசங்கள், ஆ, சர்ச் அழகா இருக்கணும், ஆலயம் எப்படி கட்டணும், ஆண்டவருடைய ராஜ்யம் எப்படி மகிமைப்பட வேண்டும் என்று நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, செருபாபேலுடைய தூக்கு நூலை அவருடைய ஏழு கண்களும் கண்டது. அற்பமாய் பார்க்கிற சோர்ந்து போயிட்டீங்களா? ஒரு அற்புதமும் நடக்கலையே, ஒரு அதிசயமும் நடக்கலையே என்ன நீங்க சோர்ந்து போயிட்டீங்களா? நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்திருந்த போது ஆவியானவர் என்னோடு கூட பேசினார். சில ஊழியர்காரர் மூலமாய் ஆண்டவர் இதை உறுதிப்படுத்தினார். அந்த வசனத்தை தான் நான் உங்க கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த வசனம் சொல்லுகிறது, நீ போய் சொல்லு, ஒன்றுமில்லாதது போல் காண்கிறது அல்லவா? ஹல்லேலூயா. நான்காவது வசனத்துல கர்த்தர் சொல்ற, ஆனாலும் செருபாபேலே நீ திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ திடன்கொள்.
நீ திடன் கொள். ஹல்லேலூயா. மூன்று முறை கர்த்தர் செருபாபேலை பார்த்து சொல்றார், நீ திடன் கொள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாட்கள்ல இருபத்தி நாலாவது வருஷத்துல ரெண்டாவது வார்த்தையை சொல்றார். ஒன்று, நான் காண்கிற தேவன் உன் பிரயாசத்தை பார்க்குறேன், உன் நெருக்கத்தை பார்க்குறேன், நீ ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற அந்த வாஞ்சையை பார்க்குறேன், நீ ஆண்டவர் மேலே இருக்கிற உங்களுடைய ஆசை விருப்பம் கர்த்தருக்காக ஊழியத்துக்காக ஊழியம் பலிபீடம் ஊழியக்காரன் அப்படி நீ வச்சிருக்கிற அன்பை நான் பார்க்குறேன். அதே நடுவில் நீங்கள் அல்லேலூயா ஸ்தோத்திரம், நீங்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்து ஊழியம் செய்து சில காரியத்தை அடைய முடியல, சில கோலை அடைய முடியல, சில ஆத்துமாக்களை அடைய முடியல. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அடைவதற்கு சோர்ந்து போகாதீங்க, திடன் கொள். அல்லேலூயா. அப்படின்னா திடன் கொள் எப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, இப்போ என் பிள்ளை ஒரு ஒரு நெருக்கத்தோடு இருக்கும்போது அதுக்கு அதுக்கு தேவை, அது அதற்கு ஒரு தேவை இருக்குமானால் அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு தகப்பன் வாயிலிருந்து வர வார்த்தை என்ன? அல்லேலூயா சொல்ற, நீ பயப்படாதப்பா, நான் அப்பா வாங்கி கொடுக்குறேன், அல்லேலூயா, நான் பார்த்து உனக்கு என்ன அந்த பொருள் தானே வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை பலப்படுத்துவது போல செருபாபேலுக்கு ஆண்டவர் சொல்ற, நீ திடன் கொள், நீ திடன் கொள். உங்க பட்டணத்தில் நீங்க திடன் கொள்ளுங்கள், உங்க குடும்பத்தில் நீங்க திடன் கொள்ளுங்கள், உங்க வாழ்க்கையில் நீங்க திடன் கொள்ளுங்கள். அல்லேலூயா. விட்டுறாதீங்க, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீங்க. உங்களை யார் விசாரிக்கிறாங்க விசாரிக்கல அதெல்லாம் நெவர், அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க அல்லேலூயா ஸ்தோத்திரம், பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்போம். கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஓட்டத்துல நம்ம அல்லேலூயா ஸ்தோத்திரம் திடன் திடன் அடைந்து ஓடிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் வரும்போது நம்முடைய பிரயாசத்திற்கு ஒரு பலனை வைத்திருக்கிறார், நம்முடைய பிரயாசத்திற்கு ஒரு பலனை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த இந்த ஏரியாவில் நடக்குமா, ஊழியம் நடக்குமா நடக்காதா? நீங்க சோர்ந்து போனீங்களா? பாடணுமே, நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தே, ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தே, நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. அற்புதம் செய்கிற தேவன் நாம் நினைத்திடாத வழியில் அவர் அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை செருபாபேலை பார்த்து ஆண்டவர் சொல்ல, பதினைந்து வருஷமா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நிறைய டிஸ்கரேஜான வேர்டை கேட்டேன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நீங்க பாருங்க, அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான்காவது வசனத்துல வாசிங்க. ஆனாலும் செருபாபேலே நீ திடன் கொள்,
என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ
யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன்கொள்.
ஆ ஆ நீ திடன் கொள்,
தேசத்தின் எல்லா ஜனங்களே, வேலையை நடத்துங்கள் என்று என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்க திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள். ஹல்லேலூயா. ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, அதாவது அதாவது என்னன்னா உறுதிப்படுத்துகிறார். மூன்றாவது, அல்லது ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்முடைய பிரச்சனையை காண்கிறார். பதினைந்து வருஷமா ஆலயம் கட்டப்பட முடியல. அவன் எடுக்கிற பிரயாசத்தெல்லாம் பார்க்கிறான். நிறைய டிஸ்கரேஜான வேர்டு. சாலமோன் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயத்தில் இருந்த ஒரு கூட்டம், செருபாபேல் ஆலயத்தை கட்டும் போதும் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஒரு கூட்டம் அழு ஒரு ஒரு கூட்டம் சந்தோஷப்படுகிறது, ஒரு கூட்டம் அழுகிறது. அல்லேலூயா. அதுல ரெண்டாவது வசனத்துல சொல்றது சொல்லப்படுகிறது, அந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களில் உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்? அப்படின்னா முன்னாடி இருக்கிறோம், எப்பா சா எப்பா செருபாபேலே, நீ என்னப்பா ஆலயத்தை கட்டுற, சாலமோன் எப்படி ஆலயத்தை கட்டினான் தெரியுமா? அன்பான ஊழியர்களே, அன்பான விசுவாசிகளே, நீங்க யாரோட கம்பேர் பண்ணாதீங்க. சாலமோன் ஆலயத்தை கட்டுவதற்கு தாவீது தன்னுடைய சொத்து, பணங்கள், தங்கத்தை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு போனாரு. ஆனா செருபாபேல் ஆலயத்தை கட்டும்போது ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. தன் தகப்பனுடைய தகப்பன் ஒரு பெரிய பணக்காரன் அல்ல. ஆனா சாலமோன் கட்டினதற்கும் செருபாபேல் தன் ஆலயத்தை கட்டினதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கும் அல்லேலூயா ஸ்தோத்திரம், அது எல்லாம் இருந்து சாலமோன் கட்டினார். ஆனா செருபாபேல் மண்மேடுகளாய் கடந்த அல்லேலூயா ஸ்தோத்திரம் மண்களை சேர்த்து சேர்த்து அதை பிசைந்து அல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஜனங்களை அதற்கு நேராய் நடத்தி செங்கலை அறுத்து அவர்கள் கட்டின அந்த ஆலயம் மகிமையாயிருந்தது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், மர நீங்க மலை மேல் ஏறி மரங்களை வெட்டி ஆலயத்தை கட்டுங்கள். அல்லேலூயா அல்லேலூயா. எந்த ஏரியாவில் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏரியாவில் நடக்குங்க. நிறைய ஆர்எஸ்எஸ் பிரச்சனை நிறைந்த பகுதியில் தான் நாங்கள் ஊழியம் செய்கிறோம். ஒரு நாள் எல்லாரும் கூட்டமாய் கூடி வந்து ஆலயத்தின் நடுவில் நின்று அந்த சபையை உடைக்கிறதுக்காக நிற்கும்போது தூஷணமான வார்த்தைகள் பேசி தன் இருதயத்தை காயப்படுத்தினார்கள். ஆனால் அந்த நேரத்தில் மனுஷ முகத்தை பார்க்குறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்குறாரு. அந்த பகுதியில் ஒரு இடம் வாங்க முடியுமா என்று நாங்கள் யோசித்து கொண்டிருந்த போது தேவன் ஒரே நபரை எழுப்பி பல லட்சங்களை கொடுத்து ஒரே நபர் இந்த இடத்தை வாங்கி கொடுத்தாங்க. அல்லேலூயா. அப்போ செய்த கர்த்தர் இப்ப செய்ய மாட்டாரா? செய்வார். விசுவாசத்தோடு இருப்போம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எவரை கொண்டுனாலும் காகம் கொண்டு போஷித்த கர்த்தர் எலியாவை சோர்ந்து போயிட்டான், சூறை செடி நடுவே சோர்ந்து போன அந்த எலியாவை பலப்படுத்துகிற தேவன் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. இதுக்கு மேலே இந்த ஊழியத்தை செய்ய முடியாது ஆண்டவரே, பணம் இருந்தால் தான் செய்ய முடியும், நிறைய விசுவாசி இல்லை, அதனால இந்த ஊழியத்தை செய்ய முடியாது. நீங்க மற்றவங்களோடு உங்களுடைய ஆண்டவருடைய சோதனை வெற்றியை ஒப்பிடாதீங்க. என்னால் முடியும், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. தாவீது அல்லேலூயா ஸ்தோத்திரம் பிரச்சனையை பார்த்ததுக்கும் கோலியாத்து தன்னுடைய முன்பதாக நிற்கும்போது தாவீது கோலியாத்தை பார்க்கல, தேவனை பார்த்து கொண்டே இருந்தான்.
தேவனை பார்த்து கொண்டிருந்த கோல் தாவீது கோலியாத்தை முறியடிச்சான். யோசேப்புடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். யோசேப்பு ஆதியாகமத்தில் பார்க்கும்போது அல்லேலூயா ஸ்தோத்திரம், ஜெயிலுக்கு போனான், தள்ளப்பட்டான், புறக்கணிக்கப்பட்டான். ஆனால் அவனை தான் ஆண்டவர் எடுத்து, இப்படிப்பட்ட ஒரு ஞானமுள்ள மனுஷன் இந்த பூமியில் யாருமே இல்லைப்பா, நீ தான் இந்த அல்லேலூயா ஸ்தோத்திரம், இந்த அல்லேலூயா ஸ்தோத்திரம் எகிப்துக்கு தலைவனாக மா மாற்றின ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் மாற்ற உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த சேர் மட்டும் தான் எனக்கு, எல்லா அதிகாரமும் உனக்குன்னு சொல்லி அந்த மோதிரத்தை கழட்டி யோசேப்புடைய கையில் போட்டு யோசேப்பை மகிமைப்படுத்தின ஆண்டவர். எந்த ஆஃபீஸில் நீங்கள் வெட்கப்பட்டு போனீங்களோ, எந்த ஆஃபீஸில் அல்லேலூயா ஸ்தோத்திரம் உங்களுக்கு குழி வெட்டி உங்கள் பேரை கெடுக்கணும்னு நினைத்தவர்களுக்கு முன்பதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆண்டவர் உங்களை திடப்படுத்த விரும்புகிறார், உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஒரு தேவதூதன் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் நம்மை பலப்படுத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிறைய டிஸ்கரேஜான வேர்டு, நிறைய டிஸ்கரேஜான வேர்டு, நீ எழும்ப முடியாது, போட்டி போட்டி, நிறைய நெருக்கங்கள். ஆனால் அது நடுவிலும் செருபாபேல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுடனே இருக்கிறேன். ஆமேன் சொல்லுங்க. உங்களுடனே இருக்கிறேன், உங்க கூட இருக்கிறேன், உங்க கூட இருக்கிறேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நான்காவதாக ஆண்டவர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்றாரு செருபாபேலை காண்கிற தேவன். ரெண்டாவது செருபாபேலை ஆண்டவர் திடன்கொள்னு சொல்றார், நீ பயப்படாத, நான் உன் நான் நான் நீ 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 சோர்ந்து போகாதுன்னு ஆண்டவர் அவனை பலப்படுத்துறாரு. மூன்றாவது அல்லேலூயா ஸ்தோத்திரம், செருபாபேலே நீ தோய்ந்து போத வேலையை நடத்துன்னு ஆண்டு உற்சாகப்படுத்தி அவனை மறுபடியும் பதினைந்து வருஷங்களாய் கடந்த வேலையை மறுபடியும் கட்டுவிக்கிறாரு. நான்காவது சொல்ற, நான் உன் கூட இருக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் எதெல்லாம் செய்ய போறீங்களோ கர்த்தர் உங்க கூட இருப்பார். உங்கள் காரியங்களை கர்த்தர் கூட இருந்து நடத்தி கொடுப்பார். உங்கள் வேலைகளில் ஆண்டவர் கூட இருந்து கர்த்தர் நடத்தி கொடுப்பார். உங்கள் திருமண காரியங்களில் கர்த்தர் கூட இருந்து நடத்தி கொடுப்பார். ஒரு வேலையை ஆரம்பித்து உங்கள் அந்த வேலைகள் நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? சப்போஸ் இந்த நேரத்தில் வியாதியோடு இந்த ஹாஸ்பிட்டல்லையோ இது எங்கேயோ மோசமான ஒரு சூழ்நிலை மரண தருவாயில் படுத்து கொண்டிருக்கிறீங்களா? ஏம்மா உங்களை கொண்டு கூட அற்புதம் செய்ய முடியும் ஆண்டவர். நீங்கள் விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறேன். மோசே அல்லேலூயா ஸ்தோத்திரம் இறந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அங்கே நின்னுட்டார்கள். ஆண்டவர் ஸ்தோத்திரம் துக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆமா, மோசே மரித்து போனது உண்மைதான். யோசுவா பார்த்து கர்த்தர் சொல்றார், நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உன் கூட இருப்பார். இந்த வருஷம் கர்த்தர் உன்னை முத்திர மோதிரமாய் மாற்றுவார். கைகளை உயர்த்தி சொன்னா, நான் உன்னோடு கூட இருக்கிற ஆண்டவர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, அழித்திட நினைத்தோரை நிந்தை மூடினதே.
யார் உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறானோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். கையை உயர்த்தி சொல்றீங்களா? ஆண்டவரே, காண்போரை வியத்திட உயர்த்தி வைத்தீரே, அடை வந்தானா ஆண்டவரே உயர்த்தி வைத்தீரே, மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆண்டவரே நடக்காததெல்லாம் நடக்கட்டும் ஆண்டவரே. ஓ சோர்ந்து போய் நெருக்கத்தோடு கண்ணீரோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தா சில மரணங்கள், இழப்புகள் நிறைய குடும்பங்கள்ல, எங்க தூத்துக்குடி பட்டணத்தில் அநேகர் வீட்டை இழந்துட்டாங்க ஆண்டவரே. அநேகர் குடும்பத்தை இழந்து போய் நிற்கிறாங்க. இந்த மழை வெள்ளத்தினால பல லட்சங்கள் இழந்து நிற்கிறாங்கப்பா. அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. துணிமணிகளை இழந்து நிற்கிறாங்க ஆண்டவரே. ஊழியர்கள் சபை இழந்து நிற்கிறாங்கப்பா. நிறைய பொருட்களை இழந்து நிற்கிறாங்க. செருபாபேலுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. எங்க தூத்துக்குடி பட்டணத்துக்காக நான் ஜெபிக்கிறப்பா. நிறைய பேர் வாழ்வாதாரங்களை இழந்து போய் நிற்கிறாங்கப்பா. நிறைய தகப்பனை இழந்து நிற்கிறாங்கப்பா. நிறைய சகோதரி இழந்து நிற்கிறாங்கப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவங்க பட்ட காயத்தை ஆற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் நீங்க மாத்திரம்தான் ஆண்டவரே. ஆண்டவரே, மறுபடியுமா எங்க பட்டணத்தை ஆசீர்வதிங்கப்பா. என் கூட இணைந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்றீங்களா? இணைந்து என் கூட உயர்த்துறீங்களா? கையை உயர்த்தி ஆண்டவரே, பதினைந்து வருஷங்கள் நின்று போன ஆலயத்தினுடைய வேலைகள், முன்னால் அந்த உற்சாகம் இல்லை. சில பேர் ஆரம்பிக்கும் போது இருந்தவர்கள் கூட விட்டுட்டு போயிருக்கலாம். நிறைய ஊழியத்தில் நாங்கள் பார்க்குறோம், ஆரம்பத்தில் இருந்த விசுவாசிகள், நான் உன் கூட இருக்கிறேன் பாஸ்டர், நான் உன் கூட இருந்து செய்வேன் பாஸ்டர்னுங்க. மனுஷன் தானங்க, மனுஷன் முகத்தை பார்க்குறான். கர்த்தர் மேல் உங்க பற்றுதலா இருங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம். கையை உயர்த்தி ஆண்டவரே எங்க விசுவாசிகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, ஒரு வாதை வந்தபோது மோசே மரித்தவனுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவாய் நின்று ஜெபித்தது போல நாங்கள் எங்களுடைய சபையில நின்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்க மக்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. செருபாபேலை திடப்படுத்தின கர்த்தர் சில நேரங்கள் நான் பேசி கொண்டிருக்கும் போது யாரெல்லாம் உடஞ்சி அழுது நிந்தையோடு வட்டிக்கு வாங்கி ஆண்டு அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அதுவும் இழந்து போய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஜீரோ அளவில் மைனஸ் லெவலில் வந்திருந்தா கூட கர்த்தர் உங்களால முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே நீங்க உயர்த்த முடியும் ஆண்டவரே, நீங்க மேன்மைப்படுத்த முடியும் ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு வழியை திறந்தா, ஒரு கீழ்காற்று அனுப்பினா காடைகள் வந்து குவியும் ஆண்டவரே. என் ஜனங்களை நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க. கர்த்தர் செருபாபேலை பலப்படுத்தினதை பார்க்க முடிகிறது. நான்காவதாக ஆண்டவர் செருபாபேலை பார்த்து சொல்றார், நீ திடன்கொள், ஆனால் நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னோட கூட இருக்கிறேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். யார் இல்லைனாலும் பரவாயில்லம்மா, உங்க கூட இருக்கிறார். கடைசியா கையை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. எங்க பட்டணத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிகுவேல் இஸ்ரவேல். நிறைய குடும்பங்கள் அவங்க வீட்டை விட்டுட்டு வெளியே போய் முடங்கி கிடக்குறாங்க ஆண்டவரே. குடும்பமாய் கிறிஸ்துமஸை கூட கொண்டாட முடியல ஆண்டவரே. ஆனால் இந்த நாட்கள் இந்த புதிய வருஷத்துல இணைந்து ஆண்டவரே இந்த பொருள் போயிடுச்சே, அந்த பொருள் போயிடுச்சே, நீங்க கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த விதவை வீட்டுக்கு இயேசு வந்தபோது, கர்த்தர் வந்தபோது, ஒரு தீர்க்கதரிசி வந்தபோது ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். மாவு செலவழிந்து போனாலும் கூட மாவை உருவாக்கி கொடுக்கிறவர். எண்ணெய்கள் அன்று குறைந்து போனாலும் உங்க வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டவர் செருபாபேலுக்கு சொன்ன ஆண்டவன் உன்னை முத்திர மோதிரமாக, அது ஒரு ஐடென்டிஃபை ஆண்டவர் ஸ்தோத்திரம். மோதிரம் ஒரு அதிகாரத்தை குறிக்கிறது, மோதிரம் ஒரு மேன்மையை குறிக்கிறது. இன்னைக்கும் அல்லேலூயா ஸ்தோத்திரம். செருபாபேல் கட்டின ஆலயத்தில் தான் மகிமை இருந்தது. செருபாபேல் கட்டின ஆலயத்தில் தான் இயேசு கிறிஸ்து அல்லேலூயா ஸ்தோத்திரம் அப்படி சிறு வயதில் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணப்பட்டார். அந்த அல்லேலூயா செருபாபேல் கட்டின ஆலயத்தில் தான் இயேசு மரிக்கும் போது திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். முந்தின ஆலயத்தினுடைய மகிமை செருபாபேலுடைய ஆலயத்தில் வந்தது போல இன்றைக்கும் முந்தினவைகள் நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், புதிய காரியத்தை செய்வேன் சொன்ன ஆண்டவர் முந்தினதை நினைக்காதீங்க, போனதை விடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார், இப்பொழுது செய்வார், ஆசீர்வதிப்பாராக. என் ஜனங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், பெருக செய்யும். இந்த மாதம் ஆண்டவரே அநேக சாட்சி சொல்லட்டும். ஃபோன் பண்ணி பாஸ்டர் இந்த வார்த்தையை கேட்டேன், என்னை என் கூட ஆண்டவர் பேசினார் என்று அவர்கள் ஆண்டவரை ஸ்தோத்திர சாட்சிகளை பேச ஆண்டவர் உயர்த்த உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.